ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்குற லவ் மெசேஜ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸ்பிரிட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் உங்களுக்கு என்ன லவ் மெசேஜ் கொடுக்குறாங்க, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, என்ன கார்டு வருது, என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். Page of cups வந்திருக்கு. ஓகே, ஸோ இந்த கார்டு மூலயமா ஃபஸ்ட்டு உங்களோட எனர்ஜி என்ன அப்படிங்கிறத செக் பண்ணலாம். ஓகே, உங்களோட எனர்ஜி மேட்ச் ஆகுச்சு அப்படின்னா அடுத்து உங்கள் person-oda energy, உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப், உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்போட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், இதே மேரிட் கப்புள்ஸ்னால் அவங்களுக்கான ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும், no contact செப்பரேஷனில் இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான மெசேஜ் இந்த கார்டு மூலயமா ஸ்பிரிட் சொல்கிறாங்க, அண்ட் singles-க்கு என்ன மெசேஜ் சொல்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். Okay, let's start. First உங்களோட எனர்ஜி என்ன அப்படின்னு பார்க்கலாம். Page of cups சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்கள் மனசில் வந்து இன்னுமே ஒரு இன்னசென்ஸ், ஒரு பியூரிட்டி இருக்குது. ஓகே, லவ்வில் வந்து ஒரு ஃப்ரெஷ் பிகினிங் வேணும் அப்படிங்கிற ஆசை வந்து உங்கள் மனசுக்குள்ளே இருக்குது. ஓகேங்களா, உங்கள் மனசு வந்து ஏதேதோ விஷயங்களை போட்டு யோசிச்சுட்ருக்கு. இதுக்கு முன்னாடி நீங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்கலாம். ஸோ நான் கொடுத்த அன்புக்கு பதில் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்குது, எதிர்பார்ப்பு இருக்குது உங்கள் மனசில். ஓகேங்களா, ஒரு எமோஷ்னல் வல்னரபிலிட்டி கூட உங்கள் மனசில் இப்போ இருக்குது. ஓகேங்களா, சின்னதாக ஒரு மெசேஜ், சின்னதாக ஏதாவது ஒரு சைன் கூட உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். உங்கள் பர்சன்கிட்டேருந்து சும்மா ஹாய்னு ஒரு மெசேஜ் வராதா, ஏதாவது ஒரு சைன் கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஓகேங்களா, ஸோ அது எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்டில் தான் இருக்கீங்க. ஏதோ ஒரு நியூ இன்ஸ்பிரேஷன் இன் லவ். ஓகேவா, உங்களோட இன்ட்யூஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போது கண்டிப்பாக உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் வந்து கண் ஏதோ ஒரு விஷயம் தொடங்க போகுது அப்படிங்கிறது உங்களோட இன்ட்யூஷன் மூலயமா நீங்கள் நம்புகிற ஒரு விஷயமா இருக்குது. ஓகேங்களா, இந்த ரீடிங் வந்து உங்களுக்கு மேட்ச் ஆச்சு, உங்களோட எனர்ஜி வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் ஃபர்தராக கண்டினியூ பண்ணலாம். ஆர்எல்ஸ் இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. ஓகே, இப்போ வந்து உங்கள் person-oda energy என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ வந்து page of cups வந்து அவங்க சைட்லேயும் வந்து ஒரு எமோஷ்னல் சாஃப்ட்னிங் நடக்குது அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, ஸோ இந்த கார்டு மூலயமா நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம். அவங்க வந்து உங்களை பற்றி ஸ்டில் எமோஷ்னலாக வந்து கனெக்டடாக ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே, ஒரு எமோஷ்னல் கனெக்ஷன் வந்து உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்குங்கிறத அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. மன்னிப்பு கேட்குற எண்ணமோ இல்லை வந்து ஏதாவது ஒரு ஸ்வீட் மெசேஜ் அனுப்புகிற எண்ணமோ வந்து அவங்களுக்கு ஷோராக இருக்குது. ஓகேங்களா, ஏதோ அவங்க உங்ககிட்ட வந்து ஒரு ஆர்கியூ பண்ணியிருக்கலாம், ஏதோ ஒரு ப்ராப்ளம் நடந்திருக்கு உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும். இப்போ ரெண்டு பேருமே வந்து ஒரு டிஸ்டன்ஸில் இருக்கீங்க, இல்லை ஒரு சைலன்ஸில் இருக்கீங்க, ஒரு நோ கான்டாக்டில் இருக்கீங்க. ஏதோ ரொம்ப பெரிய பிரச்சனைலாம் இல்லை, சின்னதாக ஒரு மனஸ்தாபம் இருக்குது, ஒரு கம்யூனிகேஷன் கேப் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பர்சன் வந்து உங்களை வந்து சமாதானப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இருக்காங்க. உங்களுக்கு வந்து அவங்க அன்பு புரிய வைக்கிற மாதிரி ஒரு மெசேஜ் அனுப்பணும், அவங்க அன்பு எவ்வளவு உங்கள் மேலே வச்சுருக்காங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்துகிற மாதிரி ஒரு மெசேஜ் அனுப்பணும் அப்படிங்கிற தாட் இருக்குது. ஓகேங்களா, அதே மாதிரி நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு அப்பாலஜி கேட்குற அந்த தாட்டும் அவங்களுக்குள்ளே இருக்குது. ஓகேங்களா, ஸோ அதே நேரத்தில் ரொம்ப வந்து ஒரு ஷைனஸ் இருக்குது அவங்கக்கிட்ட, ரொம்ப ஷையாக ஃபீல் பண்ணுறாங்க.
ஏதோ ஒரு தயக்கம் ஒன்று இருக்குது. ஈகோ இஷ்யூஸ் இருந்தாலுமே கூட மனசு முழுக்க வந்து அஃபெக்ஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது உங்கள் மேலே. ஓகே, ஈகோ இல்லைன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக உங்கள் பர்சன் கிட்ட ஈகோ இருக்குது. பட் ஸ்டில் ஈகோவா இல்லை உங்கள் மனசு உங்கள் மேலே இருக்கிற அன்பா அஃபெக்ஷனான்னு கேட்டால் உங்கள் மேலே இருக்கிற அஃபெக்ஷன் தான் அதிகம் ஈகோவை விட. ஓகே, ஸோ ட்ரீமில் இல்லை ஒரு இமேஜினேஷனில் கூட உங்களை பற்றி தான் உங்கள் பர்சன் நினச்சிட்ருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா உங்கள் பர்சனோட எனர்ஜியை நமக்கு வந்து ஸ்பிரிட் சொல்கிறாங்க. ஓகே, இதே வந்து லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட லவ் லைஃப் ஓவரால் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு ரொமான்டிக் ஃப்ரெஷ் ஸ்டார்ட் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஷோராக இருக்கும். ஓகேங்களா? ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு லவ் ஆஃபர் இருக்கும். உங்கள் பர்சன் வந்து உங்ககிட்ட அப்பாலஜி பண்ணலாம், இல்லை நீங்கள் அவங்கக்கிட்ட அப்பாலஜி பண்ணலாம். அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி இருக்குது. ஓகே, ஒரு cute messages, cute gift, unexpected love moments உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்பில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு எமோஷ்னல் ஓப்பன்னஸ் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? லவ்வில் வந்து ஒரு ஹீலிங் அண்ட் சாஃப்ட்னஸ் வந்து திரும்ப போகுது அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா நமக்கு யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. இது வந்து ஒரு சைல்டிஷ் லவ்லாம் இல்லை, pure soulful and intuitive connection அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா வந்து நமக்கு ஸ்பிரிட் சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த லவ் ரிலேஷன்ஷிப்போட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், future of your love life அப்படின்னு பார்த்தோன்னா, எதிர்காலம், இந்த காதல் வாழ்க்கையோட எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா எமோஷ்னல் மெச்சூரிட்டி வந்து கிராஜுவலாக வந்துட்டுருக்கு. ஓகேங்களா? ஒரு கன்ஃபெஷன் வரலாம், இல்லை ஒரு ப்ரொப்போசல் வரலாம், ஆர் ஒரு டீப் எமோஷ்னல் டாக் வந்து உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே நடக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த லவ் ரிலேஷன்ஷிப்போட ஃப்யூச்சரில் நடக்க போகிற விஷயமா இருக்குது. ஓகே, அதே மாதிரி ஒரு லாங் டேர்ம் ஸ்டெபிலிட்டி வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நல்ல க்ரோத் இருக்குது அப்படிங்கிறதும் இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஒரு ஹார்ட் டு ஹார்ட் கான்வர்சேஷன் ஷுவராக வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்போட ஃப்யூச்சரையே மாற்றும் அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா நமக்கு ஸ்பிரிட் சொல்கிறாங்க. அண்ட் அதே மாதிரி ஏதோ ஒரு நியூ பிகினிங் இருக்குது, ஆர் ரீயூனியன், அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ரீயூனியன் ஆர் நியூ பிகினிங், இது ரெண்டுத்தில் ஏதோ ஒன்று நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இதுவே மேரிட் கப்புள்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கார்டு மூலயமா ஸ்பிரிட் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இப்போ ரிட்டர்ன் ஆகுது. ஓகேங்களா? உங்களோட பார்ட்னர் வந்து ரொம்ப சென்டிமெண்ட்டாக ரொம்ப அஃபெக்ஷன் காட்ட போகிறாங்க உங்ககிட்ட. ஓகே, ஸ்மால் சர்ப்ரைசஸ் இருக்குது உங்களுக்கு, உங்ககிட்ட அப்பாலஜி கேட்பாங்க, ஆர் வந்து எமோஷ்னல் பாண்டிங் மொமெண்ட்ஸ்லாம் க்ரியேட் ஆகும். ஓகே, அதே மாதிரி பாஸ்ட் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாமே டிசால்வ் ஆகிற ஒரு ஸ்டேஜுக்கு நீங்கள் போவீங்க. அதே மாதிரி சில்ட்ரன் ரிலேட்டட் ஜாய் ஆர் அந்த மாதிரி ஒரு பேபிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா அது மாதிரியான நியூஸ் ஃபார் சம் கப்புள்ஸ்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகே, ஸோ இதுவே வந்து நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கீங்க, செப்பரேஷனில் இருக்கீங்க அப்படின்னா இந்த கார்டு மூலயமா உங்களுக்கு ஸ்பிரிட் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா இந்த page of cups வந்து மெசேஜஸ் coming அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? மெசேஜ் இன்கம்மிங் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மெசேஜ் தான் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் நமக்கு சொல்கிறாங்க. உங்கள் பர்சனோட மனசு வந்து இன்னுமே உங்களை தான் நினச்சிட்ருக்கு. ஓகேங்களா? ஸ்டில் ஓப்பன், உங்களுக்காக உங்கள் மனசு திறந்து தான் இருக்குது. அவங்க வந்து ஒரு குற்ற உணர்ச்சியில் இருக்கலாம், இல்லை ஒரு லாங்கிங், இந்த ரெண்டு ஃபீலுமே கூட இருக்கலாம். இது ரெண்டையுமே அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு குற்ற உணர்ச்சி அண்ட் உங்களை பற்றின ஒரு லாங்கிங் இருக்குது அவங்களுக்கு. ஒரு சாஃப்ட் கம்யூனிகேஷன், ஒரு அப்பாலஜி, ஒரு ஒரு இன்டைரக்ட் சிக்னல் ஏதோ ஒன்று அவங்கக்கிட்டேருந்து வரப்போகுது. ஸோ நோ கான்டாக்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ரீயூனியன், கான்டாக்ட் வரத்துக்கான சைன் தான் இந்த கார்டு. ஸோ யூனிவர்ஸ் வந்து உங்கள் பர்சனை புஷ் பண்ணிக்கிட்டே இருக்குது ஃபார் ரீகனெக்ஷன். ஓகேங்களா? அதை மைண்டில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அவங்க ரீகனெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஒரு எமோஷ்னல் ரீஸ்டார்ட் இருக்குது இந்த ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? அதுக்கு இப்போ இதுக்கப்புறம் ஒரு ரீஸ்டார்ட் வந்துச்சு அப்படின்னா திரும்ப நீங்கள் ரீயூனியன் ஆகுறீங்க, ஒரு ரீகனெக்ஷன் வருது அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஈகோ இருக்காது அப்படிங்கிறத இந்த கார்டு மூலயமா நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகே, இதுவே நீங்கள் வந்து சிங்கிள்ஸாக இருக்கீங்க அப்படின்னா இந்த கார்டு மூலயமா உங்களுக்கு ஸ்பிரிட் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு நியூ க்ரஷ், ஒரு நியூ அட்மைரர் ஆர் ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ரொம்ப ரொமான்டிக் இன்ட்ரெஸ்டான ஒரு பர்சன் உங்கள் லைஃப்பில் வரலாம். பாஸ்டில் ஹர்ட் ஆனவங்களுக்கு வந்து ஒரு ஹீலிங் முடிஞ்சு ஒரு நியூ லவ் வந்து ஓப்பன் ஆக போகுது, ஒரு நியூ லவ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிறது தான். ஓகே, அதே மாதிரி ஒரு உங்கள் பர்சன் வந்து ஒரு க்ரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கலாம், இல்லை வாட்டர் சயின்ஸ், அதாவது மீன ராசி, கடகராசி, ஸ்கார்பியோ, விருச்சிக ராசி, இந்த மாதிரி எனர்ஜி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகேங்களா? ஒரு இன்டியூட்டிவ் கனெக்ஷன் இருக்கும், ஒரு சோல் லெவல் பாண்டிங் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் கொடுக்குற லவ் மெசேஜ் என்ன அப்படின்னா உங்கள் மனசை திறங்க. ஓகேங்களா? ஒரு பியூட்டிஃபுல் நியூ லவ் வந்து உங்களை நோக்கி வருது அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? அதை வந்து ஒரு பயம் இல்லாமல் ஒரு பியூரிட்டியோடு அக்செப்ட் பண்ணுங்கள் அந்த காதலை. ஓகே, அதை அப்படியே நீங்களும் திருப்பி கொடுங்க அப்படிங்கிறது தான். ஸோ உங்களோட இன்ட்யூஷனை நம்புங்க, ஒரு எமோஷ்னல் ஃப்ளோவை வந்து அலோ பண்ணுங்கள். ஓகே, எதையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணாதீங்க, எந்த ஃபீலிங்ஸுமே போட்டு சப்ரஸ் பண்ணாதீங்க. ஓகேங்களா? உங்களோட சூப்பர் பவர் என்ன அப்படின்னா நிதானமாக இருங்க, ரொம்ப சாஃப்டாக எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணுங்கள், எல்லார் கூடவும் ரொம்ப சாஃப்டான வேர்ட்ஸை பேசி பழகுங்க அப்படிங்கிறது தான். So love is coming in gentle. ஓகேங்களா? டிவைன் டைமிங் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது. கண்டிப்பாக லவ் ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும் அப்படிங்கிறதான் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் நமக்கு சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, உங்களுக்கு பெய்டு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.